Number one number one number ஒன்னு சொல்லலாம். மிதுனத்துக்கு அவ்வளோ super.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும்.
பெரிய ரீச், மாஸ் அப்படிங்கிற அளவுக்கு ரீச் ஆவாங்க.
ஒரு தொழில் முன்னேற்றம், தொழிலுக்கான படிக்கட்டுகள் உருவாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு.
மிதுனத்துக்கு லாஸ்ட் ரெண்டரை வருஷப்பட்ட அவமானம் அவ்வளோ.
பணம் வரப்போகிறது.
பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு.
வேலை மாற்றம் போன்றவைகள் நன்றாக இருக்கும்.
வெளியூர் வெளிநாடுகளில் ஆன்சைட்ல பிளேஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி நண்பர்களுக்கு பல பேருக்கு நடக்கும்.
இழந்த தைரியம் உங்களுக்கு திரும்ப வரப்போகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கும் அவர் யோகர் தான். இப்போ இவ்வளோ நாள் ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அவர் பாக்கிய தடைகளை கொடுப்பார். ஒரு பாபராகிய சனி வந்து கே கோண அமைப்புகள் இருக்கக்கூடாது, கேந்திர அமைப்புகளில் தான் இருக்கணும்னு சொல்லுவோம். இப்போது பத்தாவது கேந்திரத்துக்கு வந்திருக்கிறார். பத்தாம் இடம் நல்லதான்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் நல்லதில் தான், ஆனால் ஒன்பதாம் இடத்தை விட நல்லது. ஐயா நேற்று வந்து நீ எனக்கு நல்லது பண்ணல, இன்றைக்கி வந்து நல்லது பண்ணலைன்னு கூட கெட்டது பண்ணாத ஒரு இடத்துல வந்திருக்கிற. ஆக பத்தாம் இடத்துல வரக்கூடிய சனி பெரிய அளவில் நல்லது தான் செய்வார். இன்னொன்று ரெண்டு மாதத்துலேயே வந்து உங்களுக்கு குரு பகவான் ஜன்மத்திற்கு ராசிக்கே மாறி வா ராசியை சுபத்துவப்படுத்த போகிறார். அடுத்து ஒரு ஒரு மாதத்துலேயே அது குரு குரு பயிற்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல கேது வரப்போகிறார். நான் சொன்ன மாதிரி ஒன்பது கிரகங்களையும் அப்படியே ஒரு மாதிரி பச்சு தான் பலன்களை எடுக்க முடியும். பத்தில் இருக்கக்கூடிய சனி பெரிய கெடுதல்களை சர்வ நிச்சயமாக செய்ய மாட்டார். தொழில் பற்றிய முன்னேற்றங்களை கொடுப்பார். குருவை போலவே ஒரு பாபகிரகம் குருவின் வீட்டில் வருது. உங்களுக்கு குருவின் வீடு வந்து ஒரு சுபத்துவமான ஒரு வீடு. ஒரு நல்ல கெட்ட பலன்களை மட்டுமே செய்யக்கூடிய சனி நல்ல வீட்டின் வர வரப்போகின்ற தன்மை இருக்கின்ற வீட்டின் அடிப்படையில் கொஞ்சம் நல்ல பலன்களை தான் செய்யும். ஆக தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்க முடியும். ஆரம்பித்தா முதல்ல கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. கஷ்டப்படுங்க, என்ன இப்போ எதில் தான் கஷ்டப்பட்டால் நல்லது கிடைக்க போதே. ஒரு தொழில் ஆரம்பித்தோன்னு உங்களுக்கு அப்படியே எல்லாம் வந்து கொட்டிடணும்னு அவசியம் இல்லையே. படிப்படியாகத்தானே. ஒரு கோபுரத்தின் உச்சியில் ஏறினா கூட இங்கேருந்து இங்கேருந்து இப்படி தானே ஏறுறீங்க. ஆக ஒரு தொழில் முன்னேற்றம், தொழிலுக்கான படிக்கட்டுகள் உருவாகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படியே படிப்படியாக கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும். வேலை மாற்றம் போன்றவைகள் நன்றாக இருக்கும். அதன் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஒரு தைரியமாக எதையும் செயல்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. மிதுன ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு எப்படி இருந்தாங்கன்னு கேளுங்க, உடனே அப்படியே கண்ணில் தண்ணி ஊற்றும். அந்த அளவுக்கு அஷ்டமச்சனியால் பாதிக்கப்பட்டார்கள். அந்த அஷ்டமச்சனி அமைப்புகளெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. அப்போ அந்த அஷ்டமச்சனி காலத்தில் கெட்டுப்போன தொழில் அமைப்புகள், வேலை இழந்தவர்கள், சஸ்பெண்ட் ஆனவங்க, தொழில் கெட்டு போனவங்க, வியாபாரம் கெட்டு போனவங்க, விவசாயம் கெட்டு போனவங்க, பிழைப்பு கெட்டு போனவர்கள் எல்லாருக்குமே அந்த பிழைப்பை நல்லபடியாக உண்டாக்கி கொடுக்கக்கூடிய பத்தாம் இடத்து சனி ஓரளவுக்கு நல்லாவே வருவாருங்க. பணம் வரப்போகிறது. ராசி சுபத்துவம் அடைகிறதுனால கொஞ்சம் தைரியமாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு பெரிய தைரியம் மிதுன மிதுன ராசிக்காரங்களுக்கு வரும். தைரியம் இருந்தாலே போருங்க, வாழ்க்கையில் எதை இழந்தாலும் நீங்கள் இழக்கலாம், தைரியத்தை மட்டும் இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது.
இழக்கவே கூடாது.
இதில் ஒரு கதை கூட சொல்லுவாங்க, அஷ்டலட்சுமியில் எல்லா லட்சுமிகளும் போயிட்டாங்களாம், தைரிய லட்சுமி மட்டும் அந்த வீட்டில் இருந்தவொடனே திரும்பி ஏழு லட்சுமி வந்துட்டாங்களாம்.
ஆ. எல்லாருமே வந்துட்டாங்க. ஆ.
என்னென்னா தைரிய லட்சுமி இருக்கிற இடத்துல தான் நாங்கள் இருப்போம்னுவாங்க.
நாங்க இருப்போம்.
அதே மாதிரி இழந்த தைரியம் உங்களுக்கு திரும்ப வரப்போகிறது என்பது தான் உண்மை.
திரும்ப
சொந்த ஊரில் எதையும் சாதிக்க முடியாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பூர்வீகத்திலேயே சாதிக்கக்கூடிய தன்மைகள் இனிமே வருங்க. ஒரு மாவட்டம் விட்டு மாவட்டம் தாண்டியவர்கள் திரும்ப வந்து ஊருக்கே வந்து எதையும் பண்ண முடியும். விவசாய தொழிலில் ஒரு மாதிரியாக நம்பிக்கை இல்லாமல் இருந்தவர்களுக்கு அதற்கான ஒரு அமை அமைப்புகள் எல்லாமே நல்ல விதமாக வரும். குடும்பம் நல்ல விதமாக இருக்கும். பொதுவாகவே பன்னிரெண்டாம் இடத்தை பத்தாம் இடத்துல இருந்தால் சனி பார்ப்பார். பார்வைகளுக்கு தான் இங்கே பலன். ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று, இது வரைக்கும் சேர்த்து வைக்க முடியாமல் இருந்தது மீனராசி மிதுன ராசிக்காரர்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக வருது. ஒரு பத்து பைசா நம்ம வருமானம் வந்தாலும் எட்டு பைசா செலவு பண்ணோமா, ரெண்டு பைசா சேர்த்து வச்சோமா என்கின்ற மாதிரி எதிர்காலத்திற்கு தேவையான சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும். அதுவே ஒரு பெரிய கிஃப்ட். சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வருது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கிஃப்ட் இல்லையா?
ஆமா. ஆமா.
ஆகவே விரயங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய அமைப்பு, வேலை தொழில் அமைப்புகளில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நான் எழுபத்தி ஐந்து மார்க் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த சனி பெயர்ச்சி நல்லாவே இருக்கும்.
எழுபத்தஞ்சு மார்க்.
ஒன்பது கூடியவர் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் என்பது ஒரு வகையில் ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். ஆகவே வேலை நிரந்தரம், தொழில் நிரந்தரம், எல்லா வகையிலையும் வருமானம் வரக்கூடிய அமைப்பு, வர்ற வருமானத்தை செலவு செய்யாமல் பிடிச்சு வைக்கக்கூடிய அமைப்புன்னு இந்த சனி பெயர்ச்சி ரெண்டு வருஷ காலத்திற்கு சூப்பராக எழுபத்தஞ்சு மார்க் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்குங்க.
சிறப்பு.
Number one number one number ஒன்னு சொல்லலாம். மிதுனத்துக்கு அவ்வளோ சூப்பர். பத்தாம் இடத்துல போய் சனி உட்காந்துருக்கார். பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். தன்னுடைய பாவகம் தன்னுடைய காரகத்துவத்தில் போய் உட்காரும் பொழுது அது பேர் என்ன, காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். விருத்தி மீனிங் அப்லிஃப்ட்மெண்ட்.
ம்.
எவ்வளோ அளவுக்கு குரோத் இருக்குமோ அவ்வளோ அளவுக்கு குரோத். ஒருத்தர் கூட எனக்கு வேலை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ.
இன்னொரு பெரிய அதிர்ஷ்டம்னா மிதுனத்துக்கு தான் குரு போகுது.
ம்.
நிறைய பேருக்கு வேலை போகுமான்னு பயத்தில் இருப்பாங்க.
ஆமா.
ஆனால் அவங்களோட சீனியர் என்ன பண்ணுவார்னா, நான் வேற ஒரு இடத்துக்கு போகிறேன், அதனால பேப்பர் போட்டுருவார். போட்ட ரெண்டு மாசத்துல இவருக்கு வந்து அந்த போஸ்டிங் கிடச்சிரும்.
அடா.
உத்தியோக வியாபாரத்தில் செம்ம லிஃப்ட் போயின்னு இருக்கும்.
ம்.
கால புருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு. கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளில் ஆன்சைட்டில் பிளேஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசி நண்பர்களுக்கு பல பேருக்கு நடக்கும்.
கடந்த பல வருஷங்களா வேலையே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அத்தனை பேருக்கும் நடக்கும், அத்தனை பேருக்கும் நடக்கும்.
கிடக்கும். ம்.
ஏன்னா இந்த டைம் பீரியட்ல பெரிய மேனேஜர் போஸ்டிங் லெவலுக்கு கிடைக்கும். ஃபினான்ஸ் பார்க்குற மாதிரி, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பார்க்குற மாதிரி, அந்த டைமுக்கு இன்சூரன்ஸ் செக்டாரில் போய் உட்கார்ற மாதிரி, இது வந்து லைட்டாக பசங்கன்னா போதும் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்கில் போய் பெரிய பிளேஸ்மெண்ட்டில் உட்காரும்.
ம்.
இதெல்லாம் பைஃபர்கேஷன் ஆட்ரிபியூட்ஸ்.
ஓகே.
இதுலலாம் போய் சனி போய் உட்காந்துன்னா செம்மையாக இருக்கும்.
ம்.
லைஃப்பில் வந்து உங்களுக்கு அர்த்த திரிகோணம் வேலை செய்யும்பொழுது வேறு எதுவுமே உங்களுக்கு வேண்டாம், அர்த்த திரிகோணம் தான் வேணும்.
ம். ம்.
காசு இருந்தால் தான் மக்கள் மதிப்பாங்க. மிதுனத்துக்கு லாஸ்ட் ரெண்டரை வருஷப்பட்ட அவமானம் அவ்வளவு.
ஏன்னா இதெல்லாம் வந்து லைஃப்பில் மாறுதுங்கிறது பெரிய ஒன்பதாம் இடம் சரி பத்தாம் இடத்துக்கு தொழிலில் முன்னேற்றம் கொடுக்குதுன்னா தெய்வ அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும்.
ம்.
அதனால் உங்களோட லைஃப் டைமில் சன்னியாசிகள் மகான்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க.
ம்.
யாராக இருந்தாலும் சரி, மகா பெரியவராக இருந்தாலும் சரி, ராமானுஜராக இருந்தாலும் சரி, ராகவேந்திரராக இருந்தாலும் சரி, மத்வராக இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தருடைய மகானுடைய கால் பாதத்தில் சரணாகதி அடையிறத தவிர மிதுனத்துக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது.
ம். மகான.
உத்தியோக வியாபாரம், பணம், பொருளாதாரம் எல்லாம் நடக்கும்.
நடக்கும். ம்ஹ்ம்.
என்னன்னா வீட்டில் மட்டும் அந்யோன்யம் வேணும்.
ஓ!
வீட்டில் அந்யோன்யம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். தூக்கம் கம்மியாக தான் வரும். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்குது, நாலாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்குது. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான தருணங்களில் உங்கள் குடும்பம் பக்கத்தில் இருக்கணும்னு நினைங்க. எப்பவுமே மற்றவங்களுக்காக பறிஞ்சு பறிஞ்சு ஐயோ நான் வரேன், இந்தா நான் வரேன், இந்தா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஆட்களில் மூணு ராசிகள் கெட்டிக்காரர்கள், mithunam, thulam, kumbam.
ம்.
இவங்க அத்தனை பேருமே சொசைட்டிக்காகவே தானத்தை பண்ணியிருப்பாங்க, சாக்ரிஃபைஸ்.
ம்.
வீட்டில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு சாப்பாடு போடாமல் வெளியே போய் பண்ணி. அதனால் வந்து மிதுன ராசி நண்பர்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் நல்லா க்ளோஸாக இருங்க. ஃபேமிலி நல்லா இருக்கும், லைஃப் நல்லா இருக்கும். பேசியே காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஆட்கள் mithunam.
mithunam.
அதனால் நீங்கள் வந்து வேறு லெவலில் இருக்க போகிறீங்க. ஆல் the very best, சூப்பராக இருப்பீங்க.
பரிகாரம் உங்களுக்கு.
சி பரிகார ஸ்தானங்கள் as I explained you, சன்னியாசிகள் மகான்களுக்கு ஒரு முறையாறு பாத பூஜை செய்வது.
பாத பூஜை. ஓ!
இல்லை நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய இடத்துக்கே போய் அவங்கள போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
ம்ஹ்ம்.
மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வருவது.
ம்.
பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்துல சனி வர்றது வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாது அந்த பாக்கியம்.
அடடா!
இந்த வருடம் வந்து thanusu க்கு கிடைக்குது, அதே மாதிரி மீனத்துக்கு கிடைக்குது, அந்த சேம் திங் இவருக்கு கிடைக்குது, மிதுனத்துக்கு கிடைக்குது.
ம். mithunam.
இவர்கள் மூன்று பேரும் அரசியல்வாதியாக மாறும் அளவுக்கு வெகு பிரபலத்தை அடைய போகிறார்கள்.
ம்ஹ்ம்.
பெரிய ரீச், மாஸ் அப்படிங்கிற அளவுக்கு ரீச் ஆவாங்க. நான் ஒரு சாதாரண இடத்துல இருந்தேன், எனக்கு இவ்வளோ பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க சின்ன ஆக்ட்ரஸாக இருந்தால் அவங்க பண்ண சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்னால, சின்ன சின்ன ட்ராமா நடிப்பு, இந்தாம்மா ஏய் அப்படிங்கிறது கூட இவ்வளோ பெரிய ஃபேமஸ் ஆகணும் அந்த அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
ஃபேமஸ் ஆ. ம்.
அதுதான் நேரங்கிறது. அந்த நேரம் அந்த பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது சனி பகவான் வந்து அதி அற்புதமான பிரகாசமான ஒரு பிரபலத்துவத்தை கொடுப்பார்.
ஸோ பிரபலமாகக்கூடிய துறைகள்ல ஜொலிப்பாங்கன்றீங்க.
ஆனால் ஆமாம், மிதுனராசிக்காரர்கள் எனக்கு வேலை வெட்டியே இல்லை சார், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு இதுக்கு மேலேயாவது பொழப்பு இருக்குமானா இந்த வருஷம் கண்டிப்பாக பொழப்பு இருக்கும், வேலை இருக்கும்.
ஓ! பிஸி.
வேலையில் பயங்கர பிஸி ஆகிடுவாங்க.
ம். பிஸி ஆயிடுவாங்க. ம்.
இது வரைக்கும் வேலை மேலே இருந்தாங்க, இல்லை வேற மேலே இருந்தாங்க, இனிமேல் வேலை மேலே இருப்பாங்க அல்லது வேலை மேலே தான் இருப்பாங்க.
ஆ. வேல மேல தான் இருப்பாங்க. ஸோ வேல மேலையில இருந்தாலுமே, இந்த ஒரு விஷயத்த மறக்காம செஞ்சுருங்கன்னா எத சொல்லுவீங்க அவங்களுக்கு?
அவர்கள் மறக்காமல் செய்யணும்னா சனிக்கிழமையானா சாமி பார்த்துட்டு வந்துடணும். சனி ஆஞ்சநேயர் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு போன்றவற்றெல்லாம் பண்ண மூலம் இன்னும் நிறைய சக்திகள், இன்னும் பிரபலத்துவம் அதிகமாக கிடைக்கும்.
ம்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.